GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
இந்த ரெட்டலை சின்னத்தை முடக்கி வச்சிருவாங்களா எப்படி? சிவில் கோர்ட் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
இல்லை, அப்படிதான் இவங்களுடைய கோரிக்கை. ஆனால் வந்து இப்போதான் வந்து இங்கே தான் வந்து பாஜக எப்படி விளையாடுவாங்கன்னு தெரியாது. இப்போ வேலுமணியும் தங்கமணியும் போய் டெல்லியில் காவடி தூக்கிட்டு இருக்காங்க.
பாஜக அப்படியே
ஐயா நீங்கள் ரெட்டையிலை முடக்கிடாதீங்க. இதெல்லாம் போகும்பொழுது பாஜக என்ன மாதிரி ஒரு மனநிலையில் இருக்காங்க, அவங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு என்ன மாதிரி டைரக்ஷன் கொடுக்க போகிறாங்க. ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் சுதந்திரமான அமைப்புன்றதெல்லாம் பழைய காலத்து பேச்சு. அதெல்லாம் வந்து இவரை நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இல்லை ரெட்டையிலையை கொஞ்சம் முடக்கினாதான் ஒரு வழிக்கு வருவார் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்களா இல்லையான்றதை உறுப்பினர்களை ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒருத்தரை குறைஞ்சபட்சம் ஒரு 5 நிமிஷமாவது பேச வைக்கணும். பேச வச்சு உண்மையிலேயே அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன ஃபீல் பண்ணுறாங்க, பல விஷயங்கள் அதானியை பற்றி மட்டும் அவங்களும் பேச மாட்டாங்க.
அவங்களும் மாட்டிருக்காங்க, பேச மாட்டாங்க.
ஏடிஎம்கே என்னைக்காவது அதானியை பற்றி பேசுகிறாங்களா? பேசவே மாட்டாங்க. அவங்களும் வாய மூடின்னு இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஆட்சியில்
1000 ரூபா பொருள் 100 ரூபாய், 100 ரூபா பொருள் 5 ரூபாய். ஆமாங்க, உங்கள் கிங் டிவி 200 கோடி பார்வையாளர்களை கடந்து பயணிப்பதால் யூடியூப் ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. ஃப்ளிப்கார்ட் மிந்த்ராவில் 90% ஆஃபர், 70% ஆஃபர், 60% ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளி தராங்க. இதில் டேக் ப்ராடக்ட்டுங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள்.
சார், வருகிற 15ஆம் தேதி அதிமுக பொதுக்குழு கூட்டம் கூட போகுது. என்ன நடக்கும் சார்? இங்கிட்டு ஒரு பக்கம் வந்து ஓபிஎஸ் இபிஎஸும் 19ஆம் தேதி ஆஜராகணும், அதாவது ரெட்டலை சம்பந்தமா அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் கேட்டிருக்கு. ரெட்டலை பறிக்கப்படுமா அப்படி சார்? எந்த ஒரு நிலையில இருக்காங்க அதிமுக தரப்பு?
அதிமுகவில் வந்து கடந்த சில மாதங்களாகவே நீங்கள் பார்க்கலாம். எடப்பாடி வந்து எம்எல்ஏவை கூப்பிட்றாரு, போடுறாரு மீட்டிங்கு, செயற்குழு கூப்பிட்றாரு, போடுறாரு மீட்டிங், மாவட்ட செயலாளர் கூப்பிட்றாரு. அவர் திருப்பி திருப்பி எல்லாரையும் பார்த்துக்கிறாரு, இருக்காங்களா இல்லையான்னு.
திடீர் திடீர்னு மீட்டிங் போறாரு.
ஆமாம், அதனால் வந்து இப்போ பொதுக்குழு விஷயம் என்னென்னா ஒரு ஃபார்மாலிட்டி. ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் மாதம் கூட்டுறது ஃபார்மாலிட்டி. ஸோ இது வழக்கமாக கூடும். ஆனால் இதில் என்ன பிரச்சனைன்னா அந்த தொண்டர்கள் குரல் இதில் எதிரொலிக்குமா? கட்சி பலமாகணும், பலமான கூட்டணி அமைக்கணும், 26ல் வின் பண்ணணும். அதுக்கு எடப்பாடி என்ன நடவடிக்கை எடுக்க போறார்? அதிகாரத்தை வந்து எடப்பாடிகிட்ட கொடுத்துட்டு நீங்கள் பார்த்து பண்ணுங்கன்னு சொல்கிறத விட என்ன பண்ணணும் அப்படின்னு யாராவது பொதுக்குழுவில் பேசினாங்கன்னா, கட்சி இந்த நிலைமையில இருக்குது, கட்சி இப்போ ஏன் இன்னும் எப்படி ஸ்ட்ரென்தன் ஆகணும், எப்படி கூட்டணி அமைக்கணும், எப்படி திமுக அரசாங்கத்தை எதிர்த்து நம்ம களமாடணும் அப்படின்னு போன்ற விஷயங்கள் வந்து தொண்டர்களை பேச விட்டு கேட்கணும், பொதுக்குழு உறுப்பினர்களை பேச விடணும். நீங்கள் தீர்மானத்தை படிச்சுட்டு தீர்மானத்தை நிறைவேற்றி போனீங்கன்னா ஒன்றும் தெரியாது.
கண்டிப்பா.
பொதுக்குழு உறுப்பினர்களை ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒருத்தரை குறைஞ்சபட்சம் ஒரு 5 நிமிஷமாவது பேச வைக்கணும். பேச வச்சு உண்மையிலேயே அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன ஃபீல் பண்ணுறாங்க, கட்சி கீழ் லெவலில் எப்படி இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல. ஏன் நம்ம தெற்கில் தோத்தோம், டெல்டாவில் ஏன் தோத்தோம், சென்னை சுற்றுப்புறத்தில் ஏன் தோக்குறோம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு எடப்பாடி விரும்புவாரான்னு எனக்கு தெரியல. ஆனால் தெரிஞ்சுக்கணும்னு தொண்டர்கள் நினைக்கிறாங்க. நான் எங்களை பேச விடுங்க, நாங்கள் பேசணும்னு அவங்க பல தொண்டர்கள்ட்ட பேசும்போது இந்த பொதுக்குழு உறுப்பினராக இருக்காங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களை பேச விட்டா நாங்கள் உண்மையை பேசுவோம் சார் அப்படின்றாங்க.
ஓ!
ஜெயலலிதா அம்மாவே வந்து எங்களெல்லாம் பேச விட்டு கேட்டிருக்காங்க. அப்போ ஏன் இவங்க எங்களை பேச விட மாட்டேங்கிறாங்க, வெறும் நிர்வாகிகள் மட்டும் பேசினா போருமா, கீழே இருக்கிற தொண்டர்கள் என்ன நினைக்கிறான்னு பேச வேண்டாமா அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அது ஒரு பக்கம் அவர் பேச விடுவாரா டவுட். அதனால் என்ன பண்ணுவாங்க, இந்த பொதுக்குழுவில் வழக்கப்படி என்ன பண்ணுவாங்க, மாநில அரசு எல்லா தீர்மானம் போடுவாங்க. வெள்ளத்தில் அவங்க சரியாக ஒர்க் பண்ணலை, அது சரியாக ஒர்க் பண்ணலை, பல விஷயங்கள். அதானியை பற்றி மட்டும் அவங்களும் பேச மாட்டாங்க.
அவங்களும் மாட்டிருக்காங்க.
ஏடிஎம்கே என்னைக்காவது அதானியை பற்றி பேசுகிறாங்களா?
பேச மாட்டாங்க.
பேசவே மாட்டாங்க. அவங்களும் வாயை மூடின்னு இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஆட்சியில் நிலக்கரி இறக்குமதினு அவங்க ஆட்சியில் தான் நடந்தது. அதனால தான் இன்னொரு விஷயம் இருக்குது. அப்புறம் அதே மாதிரி மத்திய அரசை பற்றி 1-2 தீர்மானம் போட்டு ஒரு மேலோட்டமாக அடிக்கிற மாதிரி அடித்து கதையை முடிச்சுட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க. ஆனால் விஷயம் அது இல்லை. இந்த கட்சி என்ன பண்ண போகுது, எப்படி தன்னை புதுப்பித்துக் கொள்ள போகுது அப்படின்ற எண்ணம் அது வேணும். அந்த எண்ணம் வேணும், அது பலப்படுத்துறதுக்கான எண்ணம் வேணும், பலமான கூட்டணி அமைக்கிறதுக்கான ஸ்ட்ராட்டஜி வேணும், எல்லாம் வேணும். அது எப்படி அமையுதுன்னு இனிமேல் தான் பார்க்கணும். அதே சமயத்தில் இப்போ மறுபடியும் ஏதோ ரெட்டை எலெக்ஷனும் எடப்பாடிகிட்ட தான் போயிடுச்சு, அது வந்து இனிமேல் வந்து பர்மனெண்ட்டாக அவர்கிட்ட தான் இருக்கும் அப்படின்ற எண்ணத்துக்கு வந்து ஒரு ஆப்பு வைக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இப்போ வந்திருக்கு.
ஆமா.
அவர்
ஓபிஎஸ் அவர்கள்ட்டையும் கருத்து கேட்கணும்.
சூரியமூர்த்தி என்பவர் போட்ட வழக்கில் தான் அது இந்த மாதிரியான ஒரு டைரக்ஷன் வந்துடுச்சு. அந்த சூரியமூர்த்தி முதல்லேருந்தே 2017 நடந்த அந்த பொதுக்குழு விஷயத்துலேருந்தே தொடர்ந்து மனு போட்டுட்டு இருக்காரு. நடக்கிற விஷயங்கள் எதுவுமே விதிப்படி நடக்கலை. அதிமுகவில் 2 சட்டம் முக்கியம் சார் ரொம்ப. ஒன்று வந்து சட்ட விதி 20, இன்னொன்று 43. என்ன 20 என்ன சொல்றதுன்னா, பொதுச் செயலாளர் என்பவர் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்க, அடிமட்ட பொதுக்குழு உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படின்னு சொல்றாரு. பொது உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படணும்னா தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படணுன்ற ஒரு விதி. ரெண்டாவது வந்து 43 என்ன சொல்றதுன்னா, இந்த விதியை வந்து யாருக்கும் மாற்றத்துக்கு உரிமை கிடையாது, இது வந்து பொதுக்குழுவால் கூட மாற்ற முடியாத ஒரு விதி அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா.
ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, 2017 அதெல்லாம் மாற்றி தான் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு போட்டு பொதுக்குழுவில் தேர்ந்தெடுத்தாங்க. இந்த சூரியமூர்த்தி என்பவர் வந்து அதுக்காகலாம் வந்து போராடி இருக்காரு, வழக்கு போட்டிருக்காரு, எலெக்ஷன் கமிஷனில் போயிருக்காரு. அவர் 21 என்ன பண்ணாங்க, இது மாதிரி எதிர்ப்பு வருது என்ன பண்ணா, ஓபிஎஸ் இபிஎஸ் 2 பேர் சேர்ந்து தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படுற மாதிரி ரூலை மாற்றி செயற்குழு அதுக்கு ஒரு ஒப்புதல் வாங்கி ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் ஒரே ஓட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஆனால் அதை வந்து பொதுக்குழுவை வச்சு அப்ரூவ் பண்ணணும், அதை அப்ரூவ் பண்ணல. அதை எதிர்த்தும் சூரியமூர்த்தி கோர்ட்டுக்கு போகிறாரு, கேஸு அது இதுன்னு சிவில் சூட் போயிட்டு இருக்கு, எலெக்ஷன் கமிஷன் எழுதுறாரு, ஒன்றுமே நடக்கல. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈரோடு இடைத்தேர்தல் வருது. அதுக்கு நடுவில் 22 வந்து உங்களுக்கு ஜூலை 23 பொதுக்குழு ஓபிஎஸ் மேலே வாட்டர் பாட்டிலாம் அடிக்கிறாங்க, அது இதாகிடுது.
ஆமா. இதே வானகரத்துல.
ஆமாம், ஜூலை 11 நடக்கிற பொதுக்குழுவில் ஓபிஎஸ்ஸை வெளில அனுப்புகிறாங்க, இவர் பொதுக்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனால் அந்த 2021 தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தேர்ந்தெடுத்தாங்க இல்லையா, அது பொதுக்குழுவோட அப்ரூவலில் வரவே இல்லை. அதுக்கு நடுவில் இவரை மறுபடியும் பொதுக்குழு வந்து இபிஎஸ் தேர்ந்தெடுக்குது. அதை எதிர்த்தும் சூரியமூர்த்தி போறாரு, அதுவும் சரியில்லை, இந்த பொதுக்குழுவும் சரியில்லை, எதுவுமே விதிப்படி நடக்கலான்னு போயிட்டே இருக்காரு. ஆனால் பொதுக்குழு தேர்ந்தெடுத்த விஷயத்தை எல்லா கோர்ட்டுக்கும் போயிட்டு கடைசியில் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிட்டாங்க, பொதுக்குழு தான் வந்து உச்சபட்ச அமைப்பு, அதனால வந்து அது தேர்ந்தெடுத்தது வந்து செல்லும்.
சரிதான்.
ஆனால் இந்த எங்களோட இந்த முடிவு வந்து தற்காலிகமானது தான், இது டெம்பரரி தான். ஏன்னா இது சம்மந்தப்பட்ட பல வழக்குகள் கீழே high court இல் சிவில் சைடில் வந்து சிவில் சூட்டாக நிலுவையில் இருக்குது. ஸோ சப்ஜெக்ட் டு that அந்த கோர்ட் முடிவுப்படி தான் நீங்கள் வந்து ஃபர்தராக இறுதி முடிவு என்பது அந்த சிவில் சூட்டோட முடிவு தான் இறுதி முடிவு. ஸோ தற்காலிகமாக இந்த விஷயங்கள் வந்து நாங்கள் இதை வந்து ஒத்துக்கிறோம் இந்த பொதுக்குழு தீர்மானங்களை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அதை அடிப்படையாக வச்சு என்ன பண்ணிட்டாரு, ஈரோடு கிழக்கில் வந்து இதை இரட்டை இலை சின்னத்தை தற்காலிகமாக வாங்கிட்டார். அந்த சமயத்தில் இவர் போட்டி போட்டிருந்தார் வச்சுக்கோங்க, ஓபிஎஸ் போட்டி போட்டிருந்தாருன்னா என்னோட சிவில் வழக்கு பெண்டிங்காக இருக்குது நீங்கள் கொடுக்கூடாதுன்னு போட்டி போட்டிருந்தாருன்னா அப்போவே ஒரு முடிவு காலம் வந்திருக்கும்.
ஓபிஎஸ். ஆமா.
ஆனால் பாஜகவோட பேச்சை நம்பி ஓபிஎஸ் கோட்டை விட்டார், அதில் நிற்காத விட்டார். அதுக்கப்புறம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து ஏன் தெரியுமா இவர் போட்டி போடல, யார் பழனிசாமி இவர் போட்டி போட்டார் வச்சுக்கோங்க, ஓபிஎஸ் இந்த தடவை முடிச்சுட்டு போட்டி போடுறதுக்கு ரெடியாக இருந்தார்.
அதிமுக
போட்டி போட்டு என்ன பண்ணுவார், சிவில் சைடில் கேஸ் பெண்டிங்காக இருக்குது, தற்காலிகமாக தான் அவனுக்கு கொடுத்தாங்க, அது முடிகிற வரையும் இது சின்னத்தை முடக்கணும்னு அவர் போயிருப்பார். அதனால என்ன பண்ணார், அது போட்டி போடாத நிறுத்தி, அதனால போட்டி போடாத வித்ரா பண்ணிட்டார்.
சின்ன முடக்கியாச்சுன்னா அவ்வளவுதான்.
யார் விக்கிரவாண்டியில் போட்டியே போடல, ஏன் போடல, இதுதான் பிரச்சனை, இந்த பிரச்சனை வந்துட போகுதுன்னு நைஸாக விலகிட்டார்.
ஆமா.
அவர் பாமக போட்டி போடுதுன்னு விலகிட்டார்.
அதுலயே கொஞ்சம் சிபி சண்முகம் வந்து ரொம்ப காண்டில் இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அது வந்து அதனால வந்து இப்போ பிரச்சனை என்னன்னா வந்து விதிப்படி அங்கே எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்ணார், எலெக்ஷன் கமிஷனுக்கு பல பெட்டிஷன் சூரியமூர்த்தி போட்ட போது கூட பதில் கிடைக்கல. அதுதான் வந்து மெட்ராஸ் high court இல் எனக்கு வந்து பதிலே சொல்ல மாட்டேன்றாங்க அப்படின்னு தான் மெட்ராஸ் high court அவர் கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, ஏன் இவரோட பெட்டிஷனுக்குலாம் பதில் சொல்ல மாட்டேன்றீங்க, அவர் சொல்றாரு சிவில் கேசஸ்லாம் முடிகிற வரையும் இது பெண்டிங், இதை வந்து முடக்கணும் அதை அப்படின்னு தான் சொல்றாரு, அது ஏன் நீங்கள் வந்து அவருக்கு பதில் சொல்ல மாட்டேன்றீங்க அப்படின்னோட, இல்லைங்க நாங்கள் ஏடிஎம் கேட்ட பதில் வாங்கி வச்சுட்டோன்றாங்க. அப்போ தான் அந்த ஓபிஎஸோட வழக்கறிஞர் அரவிந்த் பாண்டியன் உள்ள பூந்துன்னு சொல்றாரு, எங்களுடைய கேஸும் சிவில் சைடில் பெண்டிங்காக இருக்கு, அப்போ எங்ககிட்டயும் கருத்து கேட்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இதெல்லாமே டெம்பரரியாக தான் கொடுத்துருக்காங்க எடப்பாடிக்கு. அதுவும் ஈரோடு கிழக்கு எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மகன் உசைன் தான் கையெழுத்து போடணும் பி ஃபார்ம்லன்னு சொல்லி கொடுத்தாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் கர்நாடகா எலெக்ஷனில் போட்டி போட்டு என்ன பண்ணாங்க இவங்க, அந்த விதியை வந்து டெல்லி கோர்ட்டில் போய் மாற்றிட்டாங்க. மாற்றி எலெக்ஷன் கமிஷனுக்கு பொதுச் செயலாளரை கைது போடலான்னு, அதுவும் தற்காலிகம் தான், சப்ஜெக்ட் டு கோர்ட் அப்ரூவல் தான், எல்லாமே வந்து subject to further court approval தான் அதுவும் கொடுத்துருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ நிலைமை என்னென்னா வந்து எலெக்ஷன் கமிஷனில் high court வந்து என்ன சொல்லிட்டாங்க, அரவிந்த் பாண்டியன் ஓபிஎஸோட லாயருக்கு என்ன சொல்லிட்டாங்க, உங்கள் ஓபிஎஸ்சி நாங்கள் கேட்க சொல்கிறோன்ட்டாங்க. இப்போ எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ண போகுது, இப்போ எடப்பாடிக்கு நோட்டீஸ் கொடுத்தாச்சு, ஓபிஎஸ் கொடுத்தாச்சு, சூரியமூர்த்தி அவரும் போகிறாரு. போயிட்டு சூரியமூர்த்தி அடிப்படையாக எல்லா விதியும் இந்த மாற்றி எல்லாம் குளறுபடி பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து சிவில் கேஸ்லாம் முடிகிற வரையும் இதை நிறுத்தி வைக்கணும் சின்னத்தைன்னு அவர் போகிறாரு. ஓபிஎஸும் கிட்டத்தட்ட ஓபிஎஸ்க்கு என்னென்னா வந்து ரெட்டை இலையை முடக்கணும்னு சொன்னால் நம்மளை வந்து அதிமுக தொண்டர்கள் நம்மளை ஒரு மாதிரி பார்ப்பாங்கன்ட்டு அவர் அந்த அந்த விஷயத்தை ரொம்ப அந்த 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 விஷயத்தை வந்து ரொம்ப இதாக டீல் பண்ணுறாரு, சாஃப்டாக டீல் பண்ணுறாரு.
வெறுப்பாயிருவாங்களோ? சாப்பிட்டா
ஆனால் கலகம் பிறந்தா தான் வழி பிறக்கும். ஜெயலலிதாவே ரெட்டை இலையை முடக்கி தான் மீண்டும் வாங்கினாங்க.
கண்டிப்பா அப்படி தேடி வந்துச்சு சொல்ல போனா.
அதனால ஓபிஎஸ் அதுக்காக கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்கள் வந்து மோதி ரெட்டை இலையை முடக்கி அப்புறம் நீங்கள் வாங்குங்க. ஏன்னா இது மாதிரி நீங்கள் வழவழா குழவழான்னு போனீங்கன்னா மறுபடியும் எடப்பாடி தான் எடுத்து அவருக்கு தான் இப்போ அட்வான்டேஜாக போகும். அதனால் நீங்கள் வந்து சொல்லுங்கள் க்ளீனாக வந்து சிவில் கோர்ட்டில் முடிகிற வரையும் நிறுத்தி வைக்கணும்னு தெளிவாக முடக்கி வைக்கணும்னு தெளிவாக ஓபிஎஸ்ன்னு சொன்னார்னா உங்களுடைய பதவி நீக்கிறது போனது அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எங்க எல்லாமே இப்போ சிவில் கோர்ட்டில் பெண்டிங்காக இருக்குது. உச்சநீதிமன்றத்தோட ஃபர்தர் கடைசி தீர்ப்பில் என்ன சொல்லுது? எங்களுடைய தீர்ப்பே வந்து அதை கட்டுப்படுத்தாது, சிவில் கோர்ட்டோட தீர்ப்பை கட்டுப்படுத்தாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் இறுதி. இது டெம்பரரியாக நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அது பேசிஸில் தான் போயிட்டுருக்கு. அப்போது தீவிரமாக வந்து
ஆனா இப்ப இந்த கடைசியா வந்தது பாத்தீங்கன்னா எப்படி சார் இப்ப இந்த ரெட்டலை சின்னத்தை முடக்கி வச்சிருவாங்களா எப்படி? சிவில் கோர்ட் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
இல்லை அப்படிதான் இவங்களுடைய கோரிக்கை. ஆனால் வந்து இப்போ தான் வந்து இங்கே தான் வந்து பாஜக எப்படி விளையாடுவாங்கன்னு தெரியாது. இப்போ பாஜக என்ன பாஜக கையில தான் இருக்குது.
பாஜக கையில தான் இருக்குங்கிறீங்களா?
அவங்க எலெக்ஷன் கமிஷன் அவங்க தான் ஆட்டி வைக்கிறாங்க.
கரெக்ட்.
எலெக்ஷன் கமிஷனில் புனித பசுவா அது? அது வந்து அது ஓட்டுறது யாரு? சவுக்க வச்சு அடிக்கிறது யாரு? பாஜக தான் அடிச்சிட்டு இருக்காங்க. அதனால அவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடி தான். இப்போ பாஜக ஒரு இன்டைரக்டா வேலுமணியும் இப்போ வேலுமணியும் தங்கமணியும் போய் டெல்லியில காவடி தூக்கிட்டு இருக்காங்க.
ஒருவேளை அதனாலதான் பாஜக அப்படியே
ஐயா நீங்கள் ரெட்டையிலை முடக்கிடாதீங்க, எலெக்ஷன் நெருங்கும் போது நாங்கள் வரோம், எலெக்ஷன் இப்போ வேண்டாம், இப்போ அர்ஜென்ட் பண்ணினா இப்போ பண்ணினா ரொம்ப பிரச்சனை ஆகிடும், எலெக்ஷன் நெருக்கத்தில் நம்ம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ரீச் ஆகலாம், நீங்கள் தயவுசெய்து எங்ககிட்ட பிடிங்கிடாதீங்க, எலெக்ஷன் கமிஷன் ஏதாவது அந்த மாதிரியான விபரீதமான முடிவு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு இப்போ வேலுமணி தங்கமணி பல பேர் போய் இப்போ காவடி எடுத்துட்டு இருக்காங்க. bjp எங்கள் டெல்லியில் காவடி எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பாயிண்ட் என்னன்னா வந்து பாஜக இதில் ஒரு ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க தான் சூத்திரதாரிகளாக இருக்காங்க.
ஆமா இல்ல அதனாலதான் கெட்டியா பிடிச்சிட்டு இருக்காரு சார் ஓபிஎஸ்.
அவங்க இப்போ எலெக்ஷன் கமிஷன் நினைச்சான்னா, எலெக்ஷன் கமிஷன் இப்போ நினைச்சான்னா, ஆமாங்க சிவில் சூட் பெண்டிங்காக இருக்குது, தற்காலிகமாக தான் கொடுத்தாங்க, அதனால இது வந்து சிவில் சூட் முடிகிற வரையும் இதை நான் முடக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னான்னா எலெக்ஷன் கமிஷன் விஷயத்தை சின்ன விஷயத்தில் அவங்க எடுக்கிற முடிவை எந்த கோர்ட்டும் ஒன்றும் பண்ண முடியாது.
கண்டிப்பா.
அது முடிவு முடிவு தான். அதனால இப்போ அதிமுகவோட குடுமி பாஜக கையில் இருக்கு.
ஆனா இப்ப பாஜக கூட்டணி கிடையாது, 2026லயும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்றாங்களே, அப்படிங்கும்போது நிறைவேற்றுவாங்கல்ல சின்னத்தை.
அப்படிலாம் யாரும் எந்த இதுவும் கிடையாது சார். எல்லாம் ஜெயலலிதாவே கூட்டணி கிடையாதுன்ட்டு கூட்டணி வச்சவங்க தான். அதனால சும்மா அதெல்லாம் அரசியலில் வந்து நான் எல்லாருக்கும் தான் சொல்கிறேன், திமுக கூட்டணின்னு சொல்கிறேன், இந்த எல்லா கூட்டணிக்கும் தான் சொல்கிறேன், எந்த கட்சிக்கும் தான் சொல்கிறேன். எல்லாம் இன்னைக்கு சொல்கிறது நாளைக்கு கடைபிடிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நாளைக்கு எலெக்ஷன் இருக்கும்போது பாஜக சார் அதிமுக பாஜக கூட்டணி அது 21ல 75 இடங்கள் வாங்கினாங்களா இல்லையா?
ஆமா
திமுக தினகரனையும் சேர்த்து தான் 90 இடங்கள் வரையும் போயிருப்பாங்களா இல்லையா?
கண்டிப்பா ஒரு நெருக்கடி கொடுத்துருப்பாங்க.
அப்போ அது வெற்றி கூட்டணி தானே அது. அப்போ திமுகவுக்கு இருக்கிற அந்த ஆன்டி இன்குபன்சிலாம் இப்போ பார்க்கும்பொழுது இன்னும் கொஞ்சம் நல்ல இடங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குல்ல. அதனால் அது ஒன்றும் மோசமான கூட்டணி கிடையாது. மைனாரிட்டி ஓட்டு போடாட்டி கூட வின் பண்ணுற வாய்ப்பு இருக்குது, சீட்டு வின் பண்ணுற வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் வந்து நம்மளோட அதுதான் வந்து வேலுமணி தங்கமணிலாம் சொல்லிட்டு இருக்கிறது. அதுலேருந்து நம்ம 75 சீட் வாங்கினோம் இல்லையா, மைனாரிட்டி ஓட்டு போடாத போதும் வாங்குறோம் இல்லையா நம்ம அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதனால் இப்போ வந்து பாஜக என்ன பிளே பண்ண போகிறாங்க? எடப்பாடியோட உறுதிமொழியை நம்பி இல்லை இல்லைங்க எடப்பாடிக்கு தான் ரெட்டையில தற்காலிகமாக சிவில் சூட்டை போனால் முடியும், அது முடியறதுக்கு 20 வருஷம் ஆகும், அது வரையும் வச்சுக்க முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்களா? இல்லை வந்து சிவில் சூட்டை வந்து 6 மாதத்துக்குள்ளே முடிக்கணும் அந்த மாதிரி விஷயங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சசிகலாவோட ஒரு சிவில் சூட்டு இங்கே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க மெட்ராஸ் high court இல், சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங்காக இருக்குது. இப்போ அவங்க கூட இந்த வழக்குல உள்ளே வரலாம், வந்து இது மாதிரி என்னோட இது ஒன்று பெண்டிங்காக இருக்குது, எங்கிட்டையும் கருத்து கேளுங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இதெல்லாம் போகும்பொழுது பாஜக என்ன மாதிரி ஒரு மனநிலையில் இருக்காங்க, அவங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு என்ன மாதிரி டைரக்ஷன் கொடுக்க போகிறாங்க, ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் சுதந்திரமான அமைப்புன்றதெல்லாம் பழைய காலத்து பேச்சு, அதெல்லாம் வந்து கனவோட போச்சு. அது ஆக்சுவலாக அவங்க வந்து பாஜகவுடைய ஆட்கள் தான்.
ஆமா.
அவங்க சொல்கிற இடத்துல நேரத்துலலாம் எலெக்ஷன் வைப்பாங்க, சொல்கிற நேரத்துல தான் ஓட்டு எண்ணுவானுங்க, சொல்கிற தொகுதியில தான் வந்து ஆட்களை வந்து செக்யூரிட்டி போடுவாங்க, போட மாட்டாங்க. அது வாக்காளர்களை எண்ணிக்கை ஏற்றுவாங்க, இறக்குவாங்க. வாக்காளர் எண்ணிக்கையில் குளறுபடி இருந்தாலும் கண்டுக்க மாட்டாங்க. இதெல்லாம் பலது அவங்க பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து தேர்தல் இவிஎம் மிஷினில் பிரச்சனைன்றாங்க, பல விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு. அதனால் வந்து இப்போ பாஜக
இங்கிட்ட ஒரு பக்கம் ஒரே நாடு ஒரே தேர்தல் நிறைவேற்ற போறேங்கிறாங்க.
அதான் இப்போ என்ன பண்ண போகிறாங்க இந்த இரட்டை இலை விஷயத்தில் பாஜக வந்து என்ன மாதிரியான ஒரு இப்போ தற்காலிகமாக இவங்க என்ன பண்ணுறாங்க, அதிமுக என்ன பண்ணுறாங்க, பாஜகவுக்கு செய்தி அனுப்புகிறாங்க, இப்போ ஒன்றும் கண்டுக்க வேண்டாங்க, இந்த இரட்டை இலை எங்ககிட்டே இருக்கட்டும், எலெக்ஷன் இருக்குது நம்ம பேசிக்கலாம், இப்போ விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து இவங்களை நம்பி இருப்பாங்களா? சரி இந்த விஷயத்துல எதுவும் முடிவு எடுக்காம தள்ளி போட்டுட்டே போகிறதோ, இல்லை எடப்பாடிக்கிட்டே கொடுக்குறதோ, இல்லை இவர் வந்து இவரை நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இல்லை ரெட்டை இலையை கொஞ்சம் முடைக்கினாதான் இவர் வழிக்கு வருவார், அப்புறம் தேர்தல் நெருக்கத்தில் கொடுத்துக்கலாம் மறுபடியும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்களா இல்லையான்றதை பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
ஆமா. கண்டிப்பா சார். ஒட்டுமொத்த அதிமுக கொடியும் பாஜக கையில தான் இருக்கு. மீண்டும் மற்றொரு நிகழ்வை சந்திப்போம் சார். மிக்க நன்றி.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.